அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. சில என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு 1 வீக் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ எல்லாருமே வந்து நல்லபடியாக படிச்சுட்ருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம KRISHOBA ACADEMY சார்பாக வந்து பார்த்தோன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து நம்ம வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஃபுல் மாடல் டெஸ்ட்னா என்னது? ஓவரால் சிலபஸ் எல்லாமே கவர் பண்ணி, ஓகேங்களா, final full model exam. நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் போய் எழுதும்போது எப்படி ஃபுல் சிலபஸும் கவர் பண்ணி தானே போய் எழுதுவீங்க. அது மாதிரி ஓவரால் சிலபஸ் ஃபைனலாக எழுதக்கூடிய ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா ஒரு 3 ஃபுல் மாடல் டெஸ்ட் நம்ம வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். சரிங்களா? இந்த 3 ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா எப்பப்போ நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? செவ்வாய், புதன், வியாழன் இந்த 3 நாள் நடக்கும். ஓகேங்களா? செவ்வாய், புதன், வியாழன். செவ்வாய்க்கிழமை ஒரு டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர், புதன்கிழமை ஒன்று, வியாழக்கிழமை ஒன்று. ஓகேங்களா? ஸோ 3 நாள் 3 ஃபுல் மாடல் டெஸ்ட் நடக்கும். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உயிர்நாடி ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஃபுல் மாடல் டெஸ்ட் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணிட்டோம். லெசன் வைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு லைவ் டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணிட்டோம். அதுக்குண்டான பிடிஎஃப்பும் எல்லாமே நம்ம அனுப்பிட்டோம். ஓகேங்களா? நாளைக்கு சண்டே. ஓகேங்களா? நாளைக்கு உங்களுக்கு எது எதெல்லாம் நம்ம வந்து பிடிஎஃப் இன்னும் அனுப்ப வேண்டியது இருக்கோ அது எல்லாத்தையுமே நாளைக்கு நம்ம அனுப்பிச்சி விட்ருவோம். ஓகேங்களா? எது எதெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த லைவ் டெஸ்ட்டோடதெல்லாம் வந்து பார்த்தோன்னா I think வந்து மொதல் 3 இது 4 இது கொடுத்துருப்போம்னு நினைக்கிறேன். கடைசி இது மட்டும் கொடுத்துருக்க மாட்டோம். அது எல்லாமே சேர்த்து நாளைக்கு எது எதெல்லாம் பெண்டிங் உங்களுக்கு அனுப்ப வேண்டியது இருக்கோ ரெஃபர் பண்ணுறதுக்கு அது எல்லாமே நாளைக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரே வீடியோவில் வந்து தனித்தனி ஃபோல்டரை வந்து பார்த்தோன்னா க்ரியேட் பண்ணி ஃபுல்லாகவே அனுப்பி விட்ருவோம். ஓகேங்களா? மோரோவர் வந்து பார்த்தோன்னா நம்ம எல்லாமே முடிச்சாச்சு. ஓகேங்களா? 5 உயிர்நாடிக்கு உண்டானது ஃபுல்லாகவே முடிச்சாச்சு. எது எது உங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கோ எல்லாத்தையும் பார்த்து செக் பண்ணிவிட்டு நாளைக்கு டோட்டல் பிடிஎஃப் எல்லாமே உங்களுக்கு நான் அனுப்பி விட்டுறேன். நீங்கள் வந்து ரெஃபரன்ஸுக்கு யூஸ் பண்ணிங்க. ஆல்ரெடி எல்லாம் அனுப்பிச்சிருப்போம். ஓகேங்களா? இருந்தாலும் இது எல்லாமே திரும்ப வந்து ஒரே வீடியோலேயே எல்லாத்தையும் நம்ம கொடுத்துட்டோம்னா நீங்கள் ரெஃபர் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அது உங்களுக்கு நான் என்ன பண்ணுறேன், நாளைக்கு வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு அனுப்பி விட்றேன். ஓகே, லைவ் டெஸ்ட் ரிலேட்டடாக இல்லை previous question paper live test கூட வச்சிருப்பாங்க, அதோட ஒரு பிடிஎஃப் கூட கேட்டிங்க ரெஃபர் பண்ணுறதுக்கு, அதையும் அனுப்பிவிட்றோம். ஓகேங்களா? ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம இலக்கண லைவ் டெஸ்ட் வச்சுருப்போம், உயிர்நாடியில் வர Tamil live test, GK live test எல்லாமே. ஓகேங்களா? ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். திரும்ப உங்களுக்கு என்ன பண்ணுறோம், நம்ம அனுப்பிவிட்றோம். அதே மாதிரி மேக்ஸை பொறுத்த வரைக்கும் 625 சம்மும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து 22 வீடியோ பதிவு போட்டிருப்போம். 23, 24, 25 அந்த வகுப்புக்கு உண்டான வீடியோவும் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் ஆகிட்டு இருக்குது. அது இன்றைக்கி நம்ம அப்லோட் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா 625 சம்மு, அதில் வந்து ஆப்டிடியூடும் இருக்கும், ரீசனிங்கும் இருக்கும், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஓகேங்களா? ஒரு 150 சம்மு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 630 சம்மு கிட்ட நடத்திருப்போம். அதில் ஒரு 130 கேள்வி ரீசனிங்கும் 500 கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 130 கிடையாது, சாரி 130 ப்ளஸ் 40, ஓகே 180 கிட்ட இருக்கும். ஓகேங்களா? 100 எக்ஸாக்டாக சரியில்லை. ஓகேங்களா? ஆனால் 200 கிட்ட நெருங்கி இருக்கும். அது ஃபுல்லாகவே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ரீசனிங்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஆப்டிடியூடும் கலந்துருக்கும். டோட்டலாக வந்து பார்த்தோன்னா 630 சம் வந்து அதில் இருக்கும். நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அது எல்லாமே பிடிஎஃப் வந்து மெர்ச் பண்ணி நான் டெலகிராமில் அனுப்பிச்சுட்றேன் நாளைக்கு. ஓகேங்களா? அதோட பிடிஎஃப் வந்து பார்த்தோன்னா ஆல்ரெடி நம்ம வந்து அந்தந்த வீடியோக்குமே நம்ம வந்து தனித்தனியாகவே நம்ம மேக்ஸ் கிளாஸ் 1, 2, 3ன்ட்டு தனித்தனியாக கொஸ்டின் தனியாக ஆன்சருக்கு தனியாக அனுப்பிச்சிட்ருக்கோம்.
அதை மெர்ஜ் பண்ணி ஒரே பிடிஎஃபாக கொடுத்தாலும் உங்களுக்கு ரெஃபரன்ஸ் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். அதையும் உங்களுக்கு நான் என்ன பண்ணுறேன், ரெடி பண்ணி நாளைக்கு உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். நாளைக்கு ஒர்க்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான எல்லா மெட்டீரியல் பிடிஎஃபும் உங்களுக்கு வந்து ரெஃபரன்ஸுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு அனுப்புகிறதா ஒர்க்கே. ஓகே, நாளைக்கு முடிச்சோம்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு எல்லாமே முடிச்ச மாதிரி. ஓகேங்களா? அடுத்து வரக்கூடிய 5 நாள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிவிஷன் தான் பண்ண போகிறீங்க. ஓவரால் ரிவிஷன் தான் பண்ண போகிறீங்க. ஃபுல் மாடல் டெஸ்ட்டு எழுதி பாருங்கள் OMR சீட்டில். ஸோ அதில் எவ்வளோ மார்க் வருதோ அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதனால் நெகட்டிவாக எதுவும் நீங்கள் நினச்சிக்கூடாது. மார்க் கம்மியாக வந்தாலும் நெகட்டிவாக எடுத்துக்காதீங்க, அதிகமாக வந்தாலும் தலக்கணமாக எடுத்துக்காதீங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு ப்ராக்டிஸ் தான். அங்கே நீங்கள் எக்ஸாம் ஹால் எழுதுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக எழுதக்கூடியது. ஓகேங்களா? எப்படி வேணால் நடக்கலாம். இங்கே நடக்கிறதும் அங்கே நடக்கிறதுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். இங்கே ஜஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க. அதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு இந்த 3 ஃபுல் மாடல் டெஸ்ட்டு எழுதுங்க. செவ்வாய், புதன், வியாழன் இந்த 3 நாள். ஓகேங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிங்க. எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ எவ்வளோ முடிச்சிருக்கீங்களோ அதை வச்சு எழுத பாருங்கள். நான் என்ன இதை முடிக்கல அதை முடிக்கலன்னா நீங்கள் ஃபுல்லாக முடிச்சு தான் ஃபுல் மாடல் டெஸ்ட் எழுதணும்னா எழுதவே முடியாது. 10 வருஷம் ஆனாலும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுத முடியாது. ஓகேங்களா? எவ்வளோ படிச்சிருக்கோமோ அதை வச்சு நம்ம எழுதுவோம் இல்லை, ஏன்னா எக்ஸாம் நெருங்கிடுச்சு, இதுக்கு பிறகு ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்களா? அதனால் எழுதி பாருங்கள். அது உங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸாக இருக்கும். எக்ஸாம் ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் தெரியாத கேள்வியெல்லாம் வரும்போது இதை பார்க்கும்போது வந்து இங்கே ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான ஒரு பலன் வந்து உங்களுக்கு மார்க் வந்து கூடுதலாக எடுத்து கொடுக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? சரி, வேற ஒன்றும் இல்லை. அது இல்லாமல் நம்ம டீமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான கடைசி நேரத்தில் தேவையான ஷார்ட்கட்டு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடான திட்டங்கள், ஜிகே எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே உங்களுக்கு தேவையானது கொடுத்துட்ருக்கோம். லாஸ்ட் மினிட்ல ரொம்பவும் புஷ் பண்ணக்கூடாது. தேவையானது எது எது உங்களுக்கு நீடோ, எது எது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா மறக்கக்கூடியதாக இருக்கோ அது எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஒன்று ஒன்றா கொடுத்துட்ருக்கோம். அடுத்த 5 நாட்களும் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து கொடுக்க முடியுமோ அது எல்லாமே கொடுக்குறோம். ஸோ எக்ஸாம் நல்லபடியாக பண்ணுறதுக்கு நாங்கள் எங்கள் சைடில் என்னென்ன பண்ணுமோ அது எல்லாமே பண்ணுறோம், பண்ணிகிட்ருக்கோம், பண்ணவும் போகிறோம். ஓகேங்களா? அடுத்த 5 நாளுமே அது இருக்கும், ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி எக்ஸாம் சனிக்கிழமை எக்ஸாமுங்கும் போது வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் ஆல் டிப்ஸு ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணுறது, தெரியாத கேள்விக்கு எப்படி ஆன்சர் பண்ணுறது, ப்ளஸ் தெரிஞ்ச கேள்வி எப்படி தப்பு இல்லாமல் போட்டு வருது, இது எல்லாத்துக்குமான கைடன்ஸ் ஐடியா எல்லாமே கொடுப்போம். அதெல்லாம் கடைசிக்கு முத நாள் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணுறது மட்டும் பாருங்கள். சரிங்களா? மேக்ஸ் பார்க்காதவங்க கிறிஸ்டோபா மேக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். பிளேலிஸ்ட் தனியாக க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் ஃபாலோ பண்ணிங்க. சரிங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ பதிவில் அடுத்தடுத்த தகவல் கொடுக்குறேன். எதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் பிடிஎஃப் கேட்குறீங்களோ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. நாளைக்கு உங்களுக்கு ஒன்றா வந்து பார்த்தோன்னா அனலைஸ் பண்ணி சார் ஆர்கனைஸ் பண்ணி உங்களுக்கு அனுப்பி விட்ருவோம். நீங்கள் கோத்ரூ பண்ணிங்க. ஓகேங்களா? ஓகே, நல்லபடியாக படிங்க, தைரியமாக படிங்க. எதுவுமே இந்த நேரத்தில் படித்த மாதிரி, அதாவது ஃபுல்ஃபில்லாக படித்த மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. இந்த எக்ஸாமில் எல்லாருக்குமே அந்த ஃபீல் இருக்கும். ஏன்னா புது சிலபஸ் தமிழை பொறுத்த வரைக்கும் அங்கங்கங்கே தேடி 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 படிக்கிறதுனால, ஓகேங்களா, ஸோ ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக படித்த ஒரு ஃபீல் இருக்காது. ஏன்னா பழைய சிலபஸ் எப்படின்னா, பழைய சிலபஸ் வந்து ஒரு மீல், ஒரு இலையில எல்லாமே ஒரு மீல்ஸ் சாப்பிட்ட ஒரு ஃபீல் இருக்கும். ஒரு மீல்ஸாக குழம்பு, சாப்பாடு, பொரியல், ரசம், மோர், ஈவன் வாழைப்பழம், ஸ்வீட்டு எல்லாம் சாப்பிட்டு கடைசியாக பாயாசத்தில் அப்பளம் போட்டு பிணைஞ்சி சாப்பிட்டு அந்த ஒரு ஃபீல் இருக்கும். இப்போ அப்படி கிடையாது. நம்ம உட்காந்து மீல்ஸாக சாப்பிடல, போகிற வழியில் ஒரு வாழைப்பழம், ஒரு டீ, ஒரு பப்ஸு, ஒரு வடை, இது எல்லாம் கலந்து சாப்பிட்டு வயிற்று நப்ப போகிறோம். அவ்வளோதான். அதுதான் இப்போ நடக்க போகுது. இதே அடுத்த வருஷம் வேறு மாதிரி நடக்கும். ஆனால் இந்த வருஷம் வந்து பார்த்தோன்னா அங்கங்கே தேடி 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 படிக்கிறோம். அங்கே கொஞ்சம், இங்கே கொஞ்சம், இங்கே கொஞ்சங்கிறனால சாப்பிட்ட ஒரு ஃபீலே இருக்காது. அது எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும். புரியுதுங்களா? அதனால் மைண்டில் இதை வச்சுங்க. உங்களுக்கு மட்டும் தான் அப்படி தோணுதுன்னு வச்சுக்காதீங்க. எல்லாருக்குமே காமனாக இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். படித்தது மறக்கிற மாதிரி தான் ஃபீல் இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய ஒரு மைண்ட் மென்டாலிட்டி வந்து பார்த்தோன்னா, எந்த ஈவன் வந்து பார்த்தோன்னா உங்கள் பேர் கேட்டால், உங்கள் டக்குன்னு உங்கள் டேட்டா பர்த் கேட்டால் கூட யோசிச்சு தான் சொல்லுவீங்க. ஏன்னா உங்கள் மைண்டு வந்து பார்த்தோன்னா பல சிந்தனைக்குள்ளே இருக்கும். அதனால் வந்து அப்படி தான் இருக்கும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து புக்கில் பார்க்குறீங்களோ பாருங்கள், எவ்வளோக்கு எவ்வளோ கண்ணில் காதில் கேட்குறீங்களோ கேளுங்க இன்ஃபர்மேஷன், அவ்வளோதான். இது இங்கே ஞாபகத்துக்கு வரணும்னு அவசியம் கிடையாது. எக்ஸாம் ஹாலில் கன்ஃபார்ம் ஒரு மொதல் 10 நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து பாருங்கள், எல்லாமே ஆடி அப்படியே எல்லாமே ரிலாக்ஸ் ஆகிக்கும். அந்த டைமில் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் யோசிக்கிறது எல்லாமே ஞாபகத்துக்கு வரும். இந்த இடத்துல ஞாபகத்துக்கு வரலன்னா கண்டிப்பாக வராது. ஒரு ஸ்டேஜில் போய் டக்குன்னு நிற்க வச்சு இப்போ ஒரு 1000 பேத்துக்கு முன்னாடி நின்றுட்டு எந்த கேள்வி கேட்டாலும் நமக்கு ஒரு எதுவுமே பதில் வந்து வாயில் வராது. ஏன்னா நமக்கு அந்த ஒரு பயம், பதட்டம் நம்மளை எந்த ஆன்சரும் சொல்ல வைக்காது. அதே ஒரு 10 நிமிஷம் அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நின்று நார்மலாக ஆனதுக்கப்புறம் அது என்ன கேள்வி கேட்டால் நமக்கு பதில் சொல்ல தெரியும். அதே மாதிரி தான் இந்த இடத்துல. புரியுதுங்களா? அதனால் எதை படித்தாலும் மறக்குது சார், எதை படித்தாலும் ஞாபகத்தில் இல்லைன்னா, அப்படி இல்லைன்னா தான் பிரச்சனை. அப்படி இல்லைன்னா நீ சரியாக படிக்கலைன்னு அர்த்தம். அப்படி இருக்குதுன்னா நீ நிறைய படிச்சிருக்குன்னு அர்த்தம், அவ்வளோதான். ஓகேங்களா? அதனால் கண்ணில் பாரு, காதில் கேளு, எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் முடியுமோ படிங்க, உங்கள் பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுங்க. அதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு போங்க. எனக்கு படித்தது ஞாபகத்துக்கு வரல, அது மறக்குது, இது ஒரு நெகட்டிவிட்டியாக எடுத்துக்காதீங்க. இது காமனாக எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் எக்ஸாம் கிட்ட வரும்போது. அதனால் அது ஒரு மைனஸாக எடுத்துக்க வேணாம். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணுறோம் பண்ணலை, இதை வந்து மைண்டில் எடுத்துக்கூடாது. நமக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு கடவுள் கொடுத்துருக்காரு, அந்த வாய்ப்புக்கு நம்ம இங்கே உண்மையாக இருக்கணும். அந்த வாய்ப்புக்கு நான் உண்மையாக போராடினேன், கடைசி வரைக்கும் போராடினேன், கடைசி வரைக்கும் என்னோடய பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுக்கறதுக்கு நான் வந்து என்னுடைய முழு உழைப்பு நான் கொடுத்தேன். இது மட்டும் தான் உங்கள் மைண்டில் இருக்கணும், வேறு எதுவுமே வேணாம். நீங்கள் 130 எடுங்க, 140 கொஸ்டின் போடுங்க, 150 போடுங்க, 190 போடுங்க, எவ்வளோ வேணால் போடுங்க. ஆனால் உங்கள் பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுத்தங்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன் மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களை இயங்க வைக்குமே தவிர, நீங்கள் டைம் இருந்தும் நீங்கள் சரியாக பண்ணாம விட்டால் தான் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக அச்சா நாங்கள் இன்னும் கொஞ்சம் படிச்சிருக்கலாமே, இன்னும் கொஞ்சம் முடிச்சிருக்கலாமே நினைக்க தோணும். உங்களுக்கு கிடைச்ச டைமில் கிடைச்ச வாய்ப்புக்கு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ போராடணுமோ போராடிட்டீங்க. ஏன்னா அவங்கவுங்க சூழ்நிலை அவங்கவுங்களுக்கு தான் தெரியும், வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியாது. நம்ம சூழ்நிலை நமக்கு தான் தெரியும். ஓகேங்களா? ஓராயிரம் பேர் படித்தாலும் சரி, பல லட்சம் பேர் படித்தாலும் சரி, நம்ம சூழ்நிலைக்கு நம்மளுடைய கனவுக்கு, நம்மளுடைய குடும்பத்துக்காகவும் நம்ம வேலைக்காகவும் நம்ம எவ்வளோ போராடணும், எவ்வளோ கஷ்டப்பட்டோம், எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணோம், எவ்வளோ நாள் வந்து பார்த்தோன்னா தூங்காமல் சாப்பிடாமல் நம்ம கஷ்டப்பட்டோம் நமக்கு மட்டும் தான் தெரியும். அது ஆப்போசிட்டில் இருக்கிற பர்சனுக்கு நீங்கள் சொல்லி புரிய வைக்கவே முடியாது.
அப்படி நினைக்கவே நினைக்காதீங்க. சொல்லி புரிய வைக்கணும்னு நினச்சிங்கன்னா அது ஒரு பெரிய முட்டாள்தனம். யாராக இருந்தாலும் சரி, ஈவன் பெற்றவங்களாக இருந்தாலும் சொல்லி புரிய வைக்க முடியாது. புரியுதுங்களா? அப்போ நீங்கள் அதுக்கான டைமையும் எனர்ஜி வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுடைய கடமையை செய்யுங்க, உண்மையான உழைப்பை கொடுங்க, பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுங்க. அது மூலமாக என்ன ரிசல்ட் வந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு ஒரு தீர்வாக இருக்கும். ஒரு சொல்யூஷன் தேடி வந்து கொண்டு போகிறதுக்கு அடுத்த கட்ட நகர்வுக்கு அது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் எதை பற்றி யோசிக்காதீங்க. மைண்ட் ரிலாக்ஸாக வச்சுட்டு பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுக்கறதுக்கு மட்டும் பாருங்கள். வேறு எதை பற்றியும் இப்படி ஆகி போச்சுன்னா அப்படி ஆகிடுமோ, அப்படி ஆகி போச்சுன்னா இப்படி ஆகிடுமோ, எதை பற்றியும் எல்லாத்துக்குமே ஒரு தீர்வுன்னு இருக்குது. ஓகேங்களா? அதனால் ரொம்ப டெப்த்தாலாம் யோசிக்காதீங்க. ஓகேங்களா? இன்னும் 5 நாள் இருக்குது. ரிலாக்ஸாக எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் பெஸ்ட்டாக பார்த்து படித்து உங்களால் வந்து எக்ஸாம் எழுத முடியுமோ எழுதிட்டு வாங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? அது மூலமாக நீங்கள் நிறைய விஷயங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். ரிசல்ட் பாசிட்டிவாக இருந்தால் பாசிட்டிவ், நெகட்டிவாக வந்தாலும் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற, எதுவாக இருந்தாலும் நமக்கு ஃபேவராக தான் நடக்கும். உங்கள் உண்மையான உழைப்புக்கு உண்டான ஊதியம் நான் கண்டிப்பாக நான் சொல்கிறது நல்லா கேட்டுங்க. நீங்கள் 50% உழைச்சாலும் சரி, 100% உழைச்சாலும் சரி, கிடைச்ச நேரத்துக்கு உண்மையாக நீங்கள் உழைச்சிங்கன்னா உழைப்புக்கேற்ற ஊதியம் உங்களுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? உங்களை அந்தளவுக்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சுமே உங்களுக்கு எந்த பலன் இல்லைன்னு யாராலுமே சொல்லவே முடியாது, எந்த இடத்துலையுமே சொல்லவே முடியாது. உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? நீங்கள் எதிர்பார்த்த வழியிலையோ எதிர்பார்க்காத வழியிலையோ, ஆனால் அதுக்கான பலன் நீங்கள் கண்டிப்பாக அடைவீங்க. அதனால் அந்த உழைப்பை மட்டும் நம்பி அடுத்த 5 நாட்கள் கொண்டு போங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்க்காத ஒரு சில மேஜிக்கான விஷயங்களும் நடக்கும். திருப்புமுனை நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதை சாதாரணமாக நினைக்கிறாங்களோ அதில் தான் வந்து அவங்க லைஃபோட டேர்னிங் பாயிண்ட்டே இருக்கும். ஓகேங்களா? அது நான் ரியல் லைஃப்பில் அனுபவிச்சது. ஓகேங்களா? அதனால் எந்த வாய்ப்புமே நம்ம அசால்ட்டாக விட்டுறக்கூடாது. நம்ம பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுத்துட்டு வந்துடணும். கடைசி நேரத்தில் வச்சா கொஞ்சம் முயற்சி பண்ணிருக்கலாமோன்னு நம்ம மனசை அடிச்சுக்க கூடாது. ஏன்னா அதுவே நமக்கு வந்து ஒரு லைஃப் லாங் ஒரு உறுத்தலாக போயிடும். அதனால் பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுத்துட்டு வந்துடலாம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அந்த மனநிலைக்கு வந்துருங்க. அதுதான் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு திருப்தி கொடுக்கும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலும் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.